ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கம் வாழ்க வளமுடன் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு இரண்டு மனைவியருடன் ஒரு ஆண் சேர்ந்து வாழும் அமைப்பு பற்றி பார்ப்போம் ஒருவனுக்கு ஒருத்தி என்பதுதான் நமது இந்திய நாட்டின் கலாச்சாரம் அப்ப நினைப்பு பூராமே இங்க வந்து செயல்படாது தாரதோஷம் இருந்து ஒருவருக்கு திருமணம் ஆனவுடன் மனைவி பிரிந்து போயோ அல்லது அவரோட ஆயுள் முடிந்தாலோ குழந்தைகளை வளர்ப்பதற்காக இன்னொரு திருமணத்தை செய்து கொண்ட கட்டாயத்தில் கட்டாயத்துக்கு வருவாங்க அது தவறு இல்லை அதே நேரத்தில் மனைவியோட கருத்து வேற்றுமையோடு இருந்து விரோதப்பட்டுக்கிட்டு இன்னொரு மனைவியோடு சேர்ந்து இருப்பது அது தவறான செயல் அப்போ தாரதோஷம் இருந்தால் முப்பது வயசுக்கு மேல் ஆணுக்கும் பெண்களுக்கு ஒரு இருபத்தி ஏழு வயசு அண்டு திருமணத்தை செய்தால் அந்த தாரதோஷம் அடிபட்டு போகும் அதெல்லாம் பார்க்காம சரி சின்ன வயதிலே நடந்துருது தாரதோஷமும் இருக்குது சின்ன வயதிலே நடந்துருது அதுதான் நம்மளுடைய விதிப்பயன் அப்படி இருக்கும் பொழுது இந்த தாரதோஷம் என்பது ஏழாம் இடம் பாவத்துவமாக இருந்து லக்கணத்தில் சனி சபா இருந்தால் ஏழாம் இடம் பார்க்கும் ராகு கேதுக்கள் லக்கணம் லக்கணத்துக்கும் ஏழை ராகு கேதுக்கள் இருந்தாலும் சரி ரெண்டு எட்டில் ராகு கேதுக்கள் இருந்தாலும் சரி ரெண்டாம் இடத்துல சனி சபா இருந்தாலும் இப்படிப்பட்ட கிரகநிலாம் இருக்கும் பொழுது தாரதோஷம் தாமதமாக செய்கிற திருமண அமைப்புகள் ஆணுக்கு முப்பது வயசு வந்த உடனே இந்த திருமணத்தை செஞ்சோம் அந்த பாதிப்பு இருக்காது அந்த ஜாதகத்தில் ஏழாம் இடம் இருட்டி பதினோராம் இடம் வெளிச்சமாக இருக்கும் அப்போ முதல் மனைவி நட திருமணம் ஆகி விவகாரத்தோ அல்லது மற்ற விஷயமோ நடந்து அடுத்த திருமணத்தை நடக்கக்கூடிய அமைப்பு பதினோராம் பாவம் இது எல்லாரும் தெரிஞ்சது தான் ஆனால் நான் சொல்கிறது எந்தவித மனஸ்தாவும் இல்லாமல் முதல் மனைவி இருக்கும் பொழுது இன்னொரு மனைவியோடு சேர்ந்து வாழ்கிற அமைப்பு இது அரிதானது இதுக்கு கிரக நிலைப்படி இது முதல்ல தவறு அதை சொல்கிறேன் நம்ம நம்ம கலாச்சாரத்துக்கு சரி வராது அது வந்து வெளிநாடுகளுக்கு சரியாக வரும் நினைச்ச உடனே ஒரு மனைவியை வச்சுக்கிடுவாங்க அதில் வேறு பிரச்சனை நம்ம இந்தியாவை வந்து ராமருடைய பூமி இது வந்து ஏகபத்தினி அமைப்பு தான் அப்போ இங்கே ஏன் எப்படி வருது எப்படிப்பட்டவர்கள் இப்படி வரும் ஒரு சிம்பிளான மேட்ரு தாங்க அவருக்கு மூணாம் இடம் பன்னெண்டாம் இடம் இல்லறத்தை தரக்கூடிய போகஸ்தானமும் சயனஸ்தானமும் வலுத்துருக்கும் அது அவருடைய ஜாதக அமைப்பு அப்படி வளர்த்துருக்கிற நேரத்தில் குடும்பஸ்தானத்துலேயும் லைட்டாக செவ்வா பார்வை இந்த மாதிரிலாம் இருக்கும் ஏழாம் இடமும் நல்லா இருக்கும் பதினோராம் இடமும் வெளிச்சமாக இருக்கும் சுக்கரனும் அதிக வீரியமாக இருப்பார் அப்போ ஏழாம் இடம் முதல் மனைவி கல்யாணம் ஆயிரும் தெரிந்தோ தெரியாமலோ பதினோராம் இடமும் வளர்த்துருந்துச்சுன்னா இன்னொரு மனைவியும் சேர்த்து வச்சுக்குவார் அல்லது திருமணமும் பண்ணி கொஞ்சம் பணக்காரலாக இருந்தார் அதிகாரமிக்கவராக இருந்தால் அதையும் கல்யாணத்தை பண்ணி தனியாக இருப்பார் இப்படி இருக்கிற அமைப்புகள் அறிதல் மரிதாக வரும் அப்போ ஏழாம் இடமும் பதினோராம் இடமும் வெளிச்சம் ஆயிடுச்சுனாலே இரண்டு அமைப்புகள் வரும் அவர் இங்கேயும் குடும்பம் நடத்தி குழந்தைய பத்துக்குவார் அங்கேயும் குடும்பம் நடத்தி குழந்தைய பத்துக்குவார் ரெண்டு பேருக்கும் சொத்து எழுதி வைப்பார் பணக்காரராக இருப்பார் இப்படிலாம் அறிதல் மரிதாக இருக்கும் இது உதாரணங்கள் இருக்கு என்னுடைய அம்மாவளி தாத்தா அவர்களுக்கெல்லாம் ரெண்டு தாரங்கள் ரெண்டு தாரங்களும் இருந்தாங்க அது சொல்ல கேள்வி எங்கள் அம்மா சொல்ல கேள்வி இப்படிலாம் அமைப்புகள் வரும் அதுதான் இந்த ஏழாம் இடமும் பதினோராம் இடம் வளர்த்திருந்தவர்களுக்கு ரெண்டு ஒரே காலத்தில் ரெண்டு மனைவியோட வாழ்வோட அமைப்பு இது இதுவும் தோசம் அதுக்காக அது ரெண்டு மனைவி இருக்கிறதுனால திருமண தோஷங்கிறது வந்து ஏக ஒரே ஒரு மனைவியோட கருத்து ஒற்றுமையோடு கலந்து குழந்தைகட்டியை பார்த்து வாழ்கிறது தான் அது முறையான இல்லற தர்மம் ரெண்டு திருமணம் நடத்துறது வந்து அது தோசந்தான் என்ன இருந்தால் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிவு செய்கிறேன் தனிப்பட்ட முறையில் திருமண அமைப்பில் திருமண பொருத்தம் பத்து பொருத்தம் முட்டாள்தனமான விஷயம் அது எந்த இடத்துல எனக்கு தெளிவாக சொல்ல என்னுடைய மதிப்புக்குரிய குருநாதர் சொல்கிற மாதிரி குருஜி ஐயா சொல்கிற மாதிரி முட்டாள்தனம் தான் அது அதில் எதுவுமே தெரிய அறிவு அறிவிக்க முடியாது ஜாதகத்தை ஆய்வு பண்ணி தான் சொல்ல போகிறோம் திருமண பொருத்த விஷயத்தில் ஒரு ஆணுக்கும் பொண்ணுக்கு எந்த வயசில் திருமணம் செய்யலாம் சின்ன வயசுலையா வயசு சென்று செய்யணுமா திருமண பொறுத்த மட்டும் இல்லை திருமண தரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கிடலாம் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து என்ன குறைந்த கட்டணத்தில் திருமண பொருத்த ஜோராக பார்த்து உங்களுக்கு அமைத்து கொடுக்கப்படும் திருமணம் பொறுத்த மட்டும் இல்லாமல் வேறு எந்த விஷயங்கள் கல்வி உயர்கல்வி வெளிநாட்டுக்கு போகிறது தொழில் செய்கிறது வேலைக்கு வேலைக்கு தான் இருக்கணுமா தொழில் செய்யலாமா ஒருத்தர் அப்படிங்கிற விவரங்கள் கூட்டு தொழில் உணவு சம்மந்தப்பட்ட தொழில் எப்படி யார் செய்யலாம் இப்படிலாம் வந்து ஜோதிடத்தில் கிரக வெளிச்சம் இருள் இந்த அமைப்புகளை தெளிவாக பார்த்து உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டுள்ளேன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம் வாழ்க வளமுரம்